இன்றைக்கு விவசாய நெருக்கடிக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லக்கூடிய தீர்வு என்ன? இன்றைக்கு இந்திய கிராமப்புறத்தினுடைய வளர்ச்சியிலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எத்தகைய பங்காற்றி இருக்கிறது? உலகமய கொள்கை என்று சொல்லுகிறார்களே, இந்த உலகம் முழுவதையும் உலகமய கொள்கை இன்றைக்கு ஆட்டுவித்துக் கொண்டிருக்கிறது. அது இந்திய சமூகங்கள் மத்தியிலே எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை பற்றி ஒரு ஆய்வை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வல்லுநர் குழுவை வைத்து ஆய்வை நடத்தி இருக்கிறது. ராஜீவ் காந்தி அவர்களால் கொண்டு வரப்பட்ட அந்த பஞ்சாயத்து ராஜ் சட்டம் என்பது உருவாவதற்கு காரணம் மேற்கு வங்காள மாநிலத்திலே இடது முன்னணி அரசாங்கம் நடத்தி காட்டிய உள்ளாட்சி அரசாங்கம் தான் அதற்கு காரணம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சம்பளமே கிடைக்க மாட்டேங்குது, நிவாரணம் இன்னைக்கு எங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு நம்பிக்கையேற்று மக்கள் எல்லாம் இங்கே வந்து மனு கொடுத்திருக்கிறார்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய மாநாடு வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி துவங்கி 6ஆம் தேதி வரை மதுரை நகரத்திலே நடைபெற இருக்கிறது. கன்னியாகுமரியிலே இருந்து காஷ்மீரம் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய தலைவர்களும் மதுரையிலே சங்கமிக்க இருக்கிறார்கள். அந்த மதுரையிலே நடைபெறக்கூடிய மாநாட்டிலே என்ன தீர்மானம் நிறைவேற்றப் போகிறோம் என்பதை கட்சியினுடைய மத்திய குழு இறுதிப்படுத்தி கிட்டத்தட்ட 40-60 நாட்களுக்கு முன்பாகவே அந்த தீர்மானத்தினுடைய நகல் இன்றைக்கு இணையதளங்கள் உள்ளிட்டு எல்லா இடங்களிலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய மாநாட்டில் நிறைவேற்றப்படக்கூடிய அரசியல் தீர்மானத்தினுடைய நகல் அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த தீர்மானத்தின் மீதான கருத்துக்களை கட்சியினுடைய கிளைகள் தெரிவிக்கலாம், கட்சி உறுப்பினர்கள் தெரிவிக்கலாம். இன்னும் சொல்ல போனால் இணையதளங்களிலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இணையதளத்திலே வாசிக்கிற இந்தியாவிலே இருக்கக்கூடிய எந்த ஒரு குடிமகனும் கூட அந்த அரசியல் தீர்மானத்தின் மீது திருத்தங்களை சொல்வதற்கான வாய்ப்பை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வழங்கி இருக்கிறது. இன்றைக்கு ஜனநாயகத்தை நிலைநாட்டக்கூடியவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் மாநாட்டிலே நடைபெறக்கூடிய மாநாட்டிலே நிறைவேற்றக்கூடிய தீர்மானத்தை யாராவது திருத்தம் சொல்வதற்கு அனுமதிப்பார்களா? அவ்வாறு திருத்தம் சொல்வதற்கான உரிமை கட்சி உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறதா? பொதுமக்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கிறதா? ஆகவே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலே மட்டும்தான் இது போன்ற தீர்மானங்கள் மீது திருத்தம் சொல்லுகிற உரிமை கட்சியினுடைய கடைக்கோடி உறுப்பினருக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்திலே பெருமையோடு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இங்கே இந்த கருத்தரங்கம் கூட இன்றைக்கு இந்தியா முழுவதும் இந்த மாநாட்டை ஒட்டி கருத்தரங்கங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே மட்டும் கிட்டத்தட்ட 25 தலைப்புகளிலே கருத்தரங்கங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிலே ஒரு மிக முக்கியமான தலைப்பு தான் இன்றைக்கு விவசாய நெருக்கடிக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லக்கூடிய தீர்வு என்ன?
இன்றைக்கு இந்திய கிராமப்புறங்களை, கிராமப்புறத்தினுடைய வளர்ச்சியிலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எத்தகைய பங்காற்றி இருக்கிறது என்பதை இந்திய மக்களுக்கு சொல்லுகிற வகையிலே தான் இங்கே இந்த கருத்தரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அருமை பெரியோர்களை, உங்களுக்கு நாங்கள் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இந்தியாவினுடைய 70% மக்கள் தொகை கிராமப்புறத்திலே தான் வசித்துக் கொண்டிருக்கிறோம். பெரும்பகுதியான மக்கள் கிராமப்புறங்களை சார்ந்துதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே கிராமப்புற வளர்ச்சி தான் உண்மையிலேயே இந்தியாவினுடைய வளர்ச்சியாக இருக்க முடியும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கருதுகிறது. ஆகவேதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கடந்த காலத்திலே மட்டுமல்ல, எந்த காலத்திலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய எந்த மட்டத்திலான தலைவர்கள் பேசினாலும் கிராமப்புற மக்களது பிரச்சனைகளை புறந்தள்ளிவிட்டு பேச மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் இந்தியாவினுடைய 70% மக்கள் கிராமப்புறங்களிலே வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய திட்டம் மக்கள் ஜனநாயக புரட்சி என்ற ஒரு திட்டத்திலே விவசாய புரட்சி தான் இந்தியாவிலே நம்முடைய இந்திய சமூகத்திற்கு விடுதலை அளிக்கக்கூடிய புரட்சி என்ற ஒரு அற்புதமான கட்சி திட்டத்தை வைத்திருக்கக்கூடிய கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. ஆகவே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் கிராமப்புற வளர்ச்சிக்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்திலே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். கடந்த மாநாட்டிற்கு பிறகு கடந்த கட்சி காங்கிரஸ் 3 ஆண்டுகளுக்கு முன்னால் நடைபெற்ற போது அங்கே இது நவீன தாராளமய கொள்கை இந்தியாவிலே அமுலாக்கப்பட்ட பிறகு இந்த நவீன தாராளமய கொள்கை இந்தியா சமூகங்கள் மத்தியிலே எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. தாராளமய கொள்கை என்று சொல்லுகிறார்களே, தனியார் மய கொள்கை என்று சொல்லுகிறார்களே, உலகமய கொள்கை என்று சொல்லுகிறார்களே, இந்த உலகம் முழுவதையும் உலகமய கொள்கை இன்றைக்கு ஆட்டுவித்துக் கொண்டிருக்கிறதே, அது இந்திய சமூகங்கள் மத்தியிலே எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை பற்றி ஒரு ஆய்வை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வல்லுநர் குழுவை வைத்து ஆய்வை நடத்தி இருக்கிறது. இந்த வல்லுநர் குழுவுடைய அறிக்கையை நாங்கள் ஆங்கிலத்தில் மட்டுமல்ல எல்லா மாநில மொழிகளிலும் மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்கிறோம். 3 முக்கியமான இந்தியாவினுடைய பிரச்சனைகள். இன்றைக்கு நவீன தாராளமய கொள்கை அமலாக்கத்தால் தொழில்துறையில் எத்தகைய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்று ஒரு ஆய்வறிக்கை, இன்னொரு ஆய்வறிக்கை விவசாயத்துறையில் எத்தகைய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை பற்றி, எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை பற்றியான ஆய்வறிக்கை, இன்னொரு ஆய்வறிக்கை நடுத்தர மக்கள் அதே போல நகர்மயமாக்கல் இன்றைக்கு எவ்வாறு இந்தியாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை பற்றிய ஒரு ஆய்வறிக்கை. இந்த 3 ஆய்வறிக்கைகளும் இந்தியாவினுடைய மிகச்சிறந்த பொருளாதார வல்லுநர்களால் இந்தியாவினுடைய இந்த வர்க்கங்களை எல்லாம் ஆய்வு செய்து அதிலிருந்து ஒரு 3 ஆய்வறிக்கைகளை வெளியிட்டிருக்கிறார்கள். கடந்த மாநாட்டிலே எடுத்த முடிவிற்கிணங்க அதிலே சொல்லப்படுகிற அந்த ஆய்வறிக்கையிலே சொல்லப்படுகிற விவசாய நெருக்கடி குறித்து தான் எனக்கு பின்னாலே பேச இருக்கிற நம்முடைய மரியாதைக்குரிய தலைவர் பெ. சண்முகம் அவர்கள் உங்கள் மத்தியிலே பேச இருக்கிறார். என்னை பொறுத்தவரை இன்றைக்கு கிராமப்புறத்தை பொறுத்தவரை இன்றைக்கு கிராமப்புற மக்களுடைய வளர்ச்சியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி 3 மாநிலங்களிலே ஆளும் கட்சியாக இருந்திருக்கிறது. கேரள மாநிலத்திலே தான் முதல்ல இடது முன்னணியினுடைய அரசாங்கம் உருவானது. தோழர் EMS Namboodiripad தலைமையிலான இடது முன்னணி அரசாங்கம் தான் முதன் முதலில் தேர்தல் முறையில் தேர்வு செய்யப்பட்ட ஒரு அரசாங்கம். உலகத்திலேயே ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி தேர்தல் முறையில் தேர்வு செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது என்பதை உருவாக்கி காட்டிய வரலாற்றை உருவாக்கிய கட்சி தான் கேரள கம்யூனிஸ்ட் கட்சி. அன்றைக்கு கேரள மாநில அதன் முதலமைச்சராக பொறுப்பேற்ற EMS Namboodiripad அவர்கள் அன்றைக்கு கேரள மாநிலத்திலே நிலச்சீர்திருத்த சட்டத்தை அமுலாக்குவதற்கான ஒரு சட்ட முன்வடிவை கேரள மாநிலத்திலே அங்கே உருவாக்கினார். இன்னும் சொல்ல போனால் கேரளாவிலே அங்கே பள்ளிகள் எல்லாம் பள்ளிக்கூடங்கள் எல்லாம் தனியார் வசம் இருந்தபோது இந்த பள்ளிக்கூடங்களை எல்லாம் அரசுடைமையாக்க வேண்டும் என்ற ஒரு மிக முக்கியமான முடிவை அன்றைக்கு இருந்த EMS Namboodiripad தலைமையிலான அரசாங்கம் எடுத்தது. ஆக இதை பொறுத்து கொள்ள முடியாத சக்திகள் தான் அன்றைக்கு EMS அரசாங்கத்தின் மீது 356 சட்டப்பிரிவை பயன்படுத்தி முதன் முதலில் ஒரு மாநில அரசை கலைக்கிற வேலையை மத்திய அரசாங்கம் செய்ய முடியும் என்று பரிசோதனை களமாக்கப்பட்டதும் அந்த கேரள மாநில அரசாங்கம் தான். அந்த 356 சட்டப்பிரிவிற்கு முதல் பலியான அரசாங்கம் கம்யூனிஸ்ட் அரசாங்கம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன காரணம்? நிலச்சீர்திருத்த சட்டம் கொண்டு வந்தார்கள். தனியார் கைவசம் இருந்த அந்த பள்ளி கல்விகளை எல்லாம் இன்றைக்கு அரசுடைமையாக்குவதற்கு முயற்சி செய்தார்கள் என்று சொல்லி அன்றைக்கு மிகப்பெரிய முதலாளிகளாக, நில உடைமையாளர்களாக, நிலப்பிரபுக்களாக இருந்தவர்களும் அந்த கல்வி நிறுவனங்களை நடத்தி கொண்டிருந்தவர்களும் தான் இன்றைக்கு அந்த கேரள மாநில EMS Namboodiripad அவர்கள் அரசை கலைத்தவர்கள் என்று நான் இந்த நேரத்திலே குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். ஆகவே கிராமப்புற மக்களது வாழ்க்கை முன்னேற வேண்டும் என்று சொன்னால், அந்த வாழ்க்கையிலே மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று சொன்னால், நாம் கிராமப்புறத்தினுடைய நிலம் உழைப்பவர் கையில் வழங்கப்பட வேண்டும். அதற்கு நிலச்சீர்திருத்த சட்டத்தை அமுலாக்க வேண்டும் என்பதை இந்தியாவிலே அப்படிப்பட்ட ஒரு சட்டம் இருந்தும் இந்த சட்டத்தை அமுலாக்கிய மாநிலங்கள் கேரளாவும் மேற்கு வங்காளமும் திரிபுராவும் தான் தவிர வேற எந்த மாநில அரசும் செய்யவில்லை. இங்கே தமிழ்நாட்டிலே கூட நிலச்சீர்திருத்த சட்டம் அமுலாக்கப்பட்டது. இதோ நம்முடைய ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பழனி நெய்க்காரப்பட்டி ஜமீனுக்கு சொந்தமான நிலம்.
இது நிலச்சீர்திருத்த சட்டத்தின் கீழ் இந்த நிலத்தை எல்லாம் கையகப்படுத்தி நிலமற்ற ஏழைகளுக்கு வழங்க வேண்டும் என்று அன்றைக்கு இருந்த விவசாயிகள் இயக்கத்தினுடைய தலைவர்கள் மரியாதைக்குரிய ஆர். ராமராஜ் அவர்கள் தலைமையிலே ஒரு மிகப்பெரிய போராட்டமெல்லாம் பழனி தாலுகாவில் நடைபெற்றது. ராமராஜ் காலம் துவங்கி என்னுடைய காலம் வரைக்கும், நான் விவசாய சங்கத்தினுடைய தலைவராக இருந்த வரைக்கும், அதற்கு பிறகும் கூட இன்றைக்கு வரைக்கும் அந்த நிலம் ஏழைகள் கையில் ஒப்படைக்கப்படாத நிலைமைதான் தமிழ்நாட்டிலே தொடர்கிறது. ஆக இவ்வாறு தமிழ்நாட்டிலே நிலச்சீர்திருத்த சட்டம் அமலாக்கப்படுகிற சூழலில் இந்தியாவில் கம்யூனிஸ்டுகள் ஆளக்கூடிய மேற்கு வங்காள மாநிலத்தில் இந்த நிலச்சீர்திருத்த சட்டத்தின் மூலமாக நிலத்தை பகிர்ந்தளித்த காரணத்தினால் மேற்கு வங்காளத்தினுடைய உணவு உற்பத்தியே இந்தியாவிலே நம்பர் 1 மாநிலமாக உயர்ந்தது என்று சொன்னால் அதற்கு காரணம் கம்யூனிஸ்டுகள். அந்த நிலப்பிரபுகளிடமிருந்த நிலங்களை எல்லாம் எடுத்து நிலமற்ற விவசாய கூலி தொழிலாளிக்கு பிரித்து கொடுத்து அந்த கூலி தொழிலாளி குடும்பமே உழைத்து உணவு உற்பத்தியை பெருக்கி மேற்கு வங்காள மாநிலத்தை உணவு துறையிலே தன்னிறைவு பெற்ற மாநிலமாக மாற்றினார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் கம்யூனிஸ்ட் அரசாங்கம் மேற்கு வங்காளத்தில் செய்த நிலச்சீர்திருத்த சட்டம் என்பதை நான் இந்த நேரத்திலே குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். அதே போல உள்ளாட்சி அமைப்புகள் என்று சொன்னால் இப்போ கூட தமிழ்நாட்டில் கிராமப்புற உள்ளாட்சி அமைப்புகளுடைய தேர்தல்கள் நடைபெறவில்லை. ஆட்சி காலம் முடிந்து 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கிராமப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தேர்தல் நடத்த வேண்டும் என்று இருந்த போதும் கூட தமிழ்நாட்டிலே இன்றைக்கு அந்த கிராமப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. சில நகர்ப்புற உள்ளாட்சிகளோடு, சில பேரூராட்சிகளோடு, நகராட்சிகளோடு, மாநகராட்சிகளோடு சில கிராமப்புற உள்ளாட்சிகளை இணைக்க வேண்டி இருப்பதால் அது இணைத்த பிறகு தேர்தல் நடத்தி கொள்ளலாம் என்று நிறுத்திவிட்டார்கள். ஆனால் நம்முடைய இந்தியாவுக்கே உள்ளாட்சி அமைப்புக்கான தேர்தலை எவ்வாறு நடத்த வேண்டும், உள்ளாட்சியினுடைய ஜனநாயகம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை இந்த இந்தியாவுக்கே முன்னுதாரணமாக்கி நடத்திய இயக்கம் கம்யூனிஸ்ட் அரசாங்கங்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். நம்முடைய மேற்கு வங்காள மாநிலத்தினுடைய உள்ளாட்சித்துறை அமைச்சராக அன்றைக்கு இருந்த சூரியகாந்த் மிஸ்ரா அவர்கள் இன்றைக்கு இந்தியாவிலேயே மிகச்சிறந்த உள்ளாட்சி அமைப்புகளை, மூன்றடுக்கு உள்ளாட்சி அமைப்புகளை அங்கே உருவாக்கி மேற்கு வங்காளத்தினுடைய மாடல் தான் இன்றைக்கு இந்தியாவிலே ராஜீவ் காந்தி அவர்களால் கொண்டு வரப்பட்ட அந்த பஞ்சாயத்து ராஜ் சட்டம் என்பது உருவாவதற்கு காரணம் மேற்கு வங்காள மாநிலத்திலே இடது முன்னணி அரசாங்கம் நடத்தி காட்டிய உள்ளாட்சி அரசாங்கம் தான் அதற்கு காரணம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் உள்ளாட்சிகளுக்கு அவ்வளவு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார்கள். கல்வி கொடுக்கிற அதிகாரத்தை, பள்ளிக்கூடத்தை பராமரிக்கிற அதிகாரத்தை, கிராமப்புற மக்களுக்கான கிராமப்புற திட்டங்களை கிராம அளவிலேயே உருவாக்குகிற அதிகாரத்தை, குடிநீர் கொடுக்கிற அதிகாரத்தை, நீங்கள் அடிப்படை தேவைகளெல்லாம் நிறைவேற்றுகிற அதிகாரத்தை, கிராம சபை என்ற ஒரு வடிவத்தை, இதையெல்லாம் இன்றைக்கு உருவாக்கியவர்கள் கம்யூனிஸ்டுகள் என்பதை நாங்கள் பெருமையோடு சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். மேற்கு வங்காள மாநிலத்தில் மட்டுமல்ல, கேரள மாநில கம்யூனிஸ்ட் அரசாங்கம் அன்றைக்கு என்ன செய்தது என்று சொன்னால், கிராமப்புறங்கள் மட்டுமல்ல, நகர்ப்புறங்களில் கூட இன்றைக்கு வார்டு சபை என்று இன்றைக்கு தமிழ்நாட்டிலே கூட பின்பற்றப்படுகிறது. இந்த கிராமப்புறத்தினுடைய நகர்ப்புற வார்டு சபையாகட்டும், கிராம அளவிலே வார்டு சபைகளாகட்டும், இவையெல்லாம் அங்கே மேற்கு வங்காளத்திலும் கேரளாவிலும் இருக்கக்கூடிய அந்த உள்ளாட்சி அமைப்புகளில் மக்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பளிக்கப்பட்டு திட்டம் உருவாக்கப்படும். இங்கே கூட எங்களுடைய இங்கே மனு கொடுத்திருக்கிறார்கள். நம்முடைய அருமை தோழர்கள் சகோதரிகள் மனு கொடுத்திருக்கிறார்கள். ஒரு கிராமத்திற்கு குடிநீர் கேட்டு மனு கொடுத்தோம். அந்த கிராமத்திற்கு ஒரு திட்டம் உருவாக்கப்பட்டது, அடிக்கல் நாட்டப்பட்டது, ஆனால் திட்டம் நிறைவேறவில்லை. தகவல் உரிமை சட்டத்திலே போட்டோம், இன்னும் அதைவிட கூடுதலாக நிதி ஒதுக்கீடு செய்திருப்பதாக தகவல் வந்திருக்கிறது, ஆனால் எந்த வேலையும் நடைபெறவில்லை, எங்களுக்கு தண்ணீர் கிடைக்கவில்லை. இதுதான் இயல்பாக இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய நடைமுறை. ஆனால் கேரள மாநிலத்திலோ மேற்கு வங்காள மாநிலத்திலோ இருக்கக்கூடிய உள்ளாட்சி அமைப்புகளில் ஒரு கிராமத்துக்கு என்ன தேவை என்பதை அந்த கிராம மக்கள் தீர்மானிக்கிறார்கள். குடிநீர் தேவை என்று சொன்னால் அந்த ஊரிலே எந்த இடத்தில் கிணறு வெட்டினால் குடிநீர் வரும், எந்த இடத்திலிருந்து நீங்கள் டேங்க் அமைத்தால் அந்த ஊர் முழுவதும் சப்ளை பண்ணலாம் என்பதை பொறியாளர்கள் தீர்மானிக்க மாட்டார்கள், அந்த கிராமத்தினுடைய மக்கள் தீர்மானிப்பார்கள். அங்கே என்ன சாலை போட வேண்டும் என்பதை மக்கள் தீர்மானிப்பார்கள். சாலையை ரோட்டில் நடப்பதற்காக சாலையை போடுவதா அல்லது சாமி கும்பிடுவதற்காக சாலை போடுவதா என்பதையெல்லாம் இன்றைக்கு அந்த மக்கள் தேவை, அந்த மக்கள் அந்த கிராமத்துக்கு என்ன தேவை என்று நினைக்கிறார்களோ அந்த தேவையை, அந்த திட்டத்தை கிராமப்புறத்திலே இருந்து உருவாக்கி அதை மாநில அரசாங்கம் வரைக்கும் அதை அமுலாக்க செய்கிற பணியை செய்கிற அந்த உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அவ்வளவு அதிகாரத்தை கொடுத்த மாநிலம்தான் கேரளமும் மேற்கு வங்காளமும் என்பதை நாங்கள் இந்த நேரத்திலே பணிவோடு சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். ஆகவே தேர்தல் மட்டுமல்ல, நீங்கள் ஜனநாயக உரிமையை மக்களிடம் எந்த பிரச்சனை என்று சொன்னாலும் மக்களிடம் விவாதித்து அந்த ஜனநாயகத்தை அவர்களிடமிருந்து கிடைக்கிற கருத்துக்களை வைத்து அரசாங்கத்தை நடத்துகிற திட்டங்களை உருவாக்குகிற நடைமுறை இடதுசாரிகள் ஆளக்கூடிய இந்த மூன்று மாநிலங்களும் இன்றைக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டு காட்டப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்தியாவினுடைய பாராளுமன்றம் இருக்கிறதே, எவ்வளவு அதிகாரம் கொண்டிருக்கக்கூடிய பாராளுமன்றம், ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் எவ்வளவு அதிகாரம் இருக்கிறது. ஒரு நீங்கள் தேர்வு செய்து அனுப்பக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், என்னை போன்றவர் நாடாளுமன்றத்துக்கு அனுப்பப்பட்டால் நம்முடைய ஏழை மக்களுக்கான சட்டங்களை உருவாக்குவதற்கு அந்த தனிநபர் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வாரத்திலும் கடைசி நாள் வெள்ளிக்கிழமை என்று தனிநபர் சட்ட மசோதாக்கள் அன்றைக்கு விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படும். ஒவ்வொரு வாரமுமே ஒரு கூட்டத்தோட துவங்கினால் ஒவ்வொரு தனிநபரும் ஒரு சட்டத்தை உருவாக்குவதற்கோ சட்டத்தை திருத்துவதற்கோ புதிய சட்டங்களை உருவாக்குவதற்கான அதிகாரம் கூட நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த சட்டங்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படுகிறதா, நடைமுறைப்படுத்தப்படுகிறதா என்பதுதான் இன்றைக்கு நமக்கு முன்னாலே இருக்கக்கூடிய பிரச்சனை. நம்முடைய கம்யூனிஸ்ட் அரசாங்கங்கள் இருக்கிற இடத்துல ஊராட்சி அளவிலே, வார்டு அளவிலே இன்றைக்கு திட்டக்குழுக்கள் இருக்கிறது. அதுதான் அந்த மக்கள் சபை என்ற கிராம சபை தான் அந்த திட்டக்குழு. ஆனால் நம்முடைய இந்திய அரசாங்கம் பாஜக ஆட்சி வந்த பிறகு அகில இந்திய அளவிலேயே திட்டத்தை உருவாக்கக்கூடிய அந்த திட்டக்குழுவையே கலைத்து விட்டார்கள். அகில இந்திய அளவில் திட்டத்தை உருவாக்குவதற்கான குழு கிடையாது. இப்போ என்னன்னா நிதி ஆயோக் என்று சொல்லக்கூடிய நிதியை பகிர்ந்து கொடுக்கிற ஒரு குழு மட்டும்தான் இருக்கிறது. இந்த குழு என்னன்னா மக்களை பற்றி அது சிந்திக்காது. நிதியை எவ்வாறு கையாளுவது என்பது மட்டும்தான் அவர்களுக்கு தெரியும். ஆகவே நிதி பற்றாக்குறை ஏற்பட்டால் எதிலெல்லாம் எந்த சொத்துக்களை எல்லாம் விற்கலாம் என்று தீர்மானிக்கிற அதிகாரம் தான் இன்றைக்கு நிதி ஆயோக் என்ற குழுவுக்கு வழங்கப்பட்டிருக்கிறதே தவிர திட்டங்களை உருவாக்கக்கூடிய நிலைமை நம்முடைய மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நிதி ஆயோக்கிற்கு கிடையாது. ஆகவே இதுதான் இன்றைக்கு முதலாளித்துவ ஆட்சி அமைப்பிற்குள் கம்யூனிஸ்டுகள் கிராமப்புற வளர்ச்சியிலே எவ்வாறு கவனம் செலுத்தி இருக்கிறார்கள். தோழர் காமராஜ் அவர்கள் கூட குறிப்பிட்டார். நீங்கள் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு முதல் அரசாங்கம் இருந்தபோது இடதுசாரிகள் இந்தியா முழுவதும் ஒட்டுமொத்த இடதுசாரிகளுடைய எண்ணிக்கை 64 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிற போது அந்த 64 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எந்த அளவுக்கு யாருக்கு ஆதரவு தருகிறார்களோ அவர்களுக்குத்தான் ஆட்சி அமைக்கிற அதிகாரம் கிடைக்கும். ஆகவே அதற்கு இடதுசாரிகள் முதன் முதலாக காங்கிரஸ் தலைமையிலான அரசாங்கத்தை ஆதரிப்பது என்று முடிவுக்கு வந்தது அப்போதுதான். ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு என்று ஒரு அரசாங்கத்தை உருவாக்கி அதற்கு குறைந்தபட்ச செயல் திட்டம் என்ற செயல் திட்டத்தை உருவாக்கி அந்த செயல் திட்டத்தின் மூலமாக கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் உள்ளிட்டவர்கள் அந்த அரசாங்கத்தினுடைய வழிகாட்டும் குழுவில் இடம்பெற்று இந்தியாவினுடைய அடித்தட்டு மக்களுக்கான திட்டங்களை எல்லாம் சட்டமாக இயற்ற முடிந்திருக்கிறது என்று சொன்னால் அது இடதுசாரிகளுடைய பங்களிப்பால் தான் இந்தியாவில் நடந்திருக்கிறது என்பதை நாங்கள் பெருமையோடு சுட்டிக்காட்ட முடியும். இன்றைக்கு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் நம்முடைய அருமை பெரியவர்கள் எல்லாம் நம்முடைய தாய்மார்கள் எல்லாம் மனு கொடுத்திருக்கிறார்கள், இங்கே வந்திருக்கிறார்கள், எங்களுக்கு வேலையே கிடைப்பதில்லை.
எங்களுக்கு சம்பளம் 4 மாதமாக கிடையாது. அது மட்டுமல்ல, இதில் மாற்றுத்திறனாளிகளாக இருப்பவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் வேலை செய்தால் மட்டும் போதும், முழு சம்பளம் வழங்கலாம் என்று சட்டம் சொல்லுகிறது. ஆனால் எங்கள் ஊரிலே அதை நடைமுறைப்படுத்த மறுக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால், ஒரு நேரத்தில் வேலை கேட்டு விண்ணப்பித்தால் 15 தினங்களுக்குள் வேலை கொடுக்க வேண்டும், இல்லைன்னா அதிகபட்சம் 30 நாளைக்குள்ள வேலை கொடுக்கணும். அப்படி வேலை கொடுக்கலன்னா வேலையில்லா கால நிவாரணம் கொடுக்க வேண்டும் என்ற சட்டம் இருக்கிறது. சம்பளமே கிடைக்க மாட்டேங்குது, நிவாரணம் இன்னைக்கு எங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு நம்பிக்கையேற்று மக்கள் எல்லாம் இங்கே வந்து மனு கொடுத்திருக்கிறார்கள். ஏதோ இது உடுமலையில் நடக்கக்கூடிய சமாச்சாரம் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இதுதான் நிலைமை. இந்திய நாடு முழுவதும் 100 நாள் வேலை திட்டம் என்று அந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை அரசியல் அமைப்பு சட்டத்திலேயே நம்முடைய ஏழை மக்களுக்கான சட்டமாக இந்த சட்டத்தை உருவாக்கி கொண்டு வந்ததற்கு காரணம் கம்யூனிஸ்டுகள். 64 கம்யூனிஸ்டுகள் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாங்கத்தை ஆதரிக்கிற போது இந்த சட்டத்தை இயற்றினால்தான் உங்களுக்கு ஆதரவு கொடுக்க முடியும் என்று அந்த குறைந்தபட்ச செயல் திட்டத்திலேயே அந்த சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்தினோம். எந்த இந்தியாவினுடைய ஒரு கிராமப்புற ஒரு குடிமகனும் பட்டினியால் சாகக்கூடாதுன்னு கொண்டு வரப்பட்ட திட்டம் அது ஒரு சட்டம். இன்றைக்கு அந்த சட்டம் எவ்வாறு நடைமுறைப்படுத்தப்படுகிறது? பாஜகவினுடைய ஆட்சியில் இந்த சட்டத்தை சிதைத்து சின்னாபின்னப்படுத்தி விட்டார்கள். இந்த சட்டம் அமுலாக்கப்பட்ட போது எந்த இடத்திலும் இதற்கு எந்திரங்கள் பயன்படுத்த முடியாது. இந்த திட்டத்தில் வேலை செய்யக்கூடியவர்கள், இந்த திட்டத்தில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு ஊராட்சியிலிருந்தே திட்டம் துவக்கப்பட்ட காலத்தில், நான் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்திருக்கிறேன். இந்த திட்டம் துவக்கப்பட்ட காலத்திலே ஊராட்சி மன்ற அலுவலகத்திலிருந்து நீங்கள் வந்து அந்த வேலை செய்யக்கூடியவர்களுக்கு மம்பட்டி வழங்கியிருக்கோம், கடப்பாரை வழங்கியிருக்கோம், மஞ்சட்டி வழங்கியிருக்கோம், பிக்காஸ் வழங்கியிருக்கோம், கடப்பாரை வழங்கியிருக்கோம். இந்த கடப்பாரையை வைத்து இந்த மண்வெட்டியை வைத்து வேலை செய்த தொழிலாளிகள் அந்த திட்டம் ஒதுக்கப்பட்ட அந்த துவங்கப்பட்ட காலத்திலே பல சாலைகளை உருவாக்கினார்கள், பல குட்டைகளை ஆழப்படுத்தினார்கள், பல குளங்களுக்கு கரை அமைத்தார்கள். இது இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் பல இடங்களிலே இது 96ஆம் ஆண்டு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட போது பல கிராமங்களிலே 2006ஆம் ஆண்டு இது அமுலாக்கப்பட்ட போது பல கிராமங்களிலே இன்றைக்கு இந்த திட்டங்கள் எல்லாம் கண் முன்னாலே நின்று கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இந்த திட்டம் இன்றைக்கு எவ்வாறு சிதறடிக்கப்பட்டிருக்கிறது? இந்த திட்டத்திற்கு முழுக்க முழுக்க மக்களுக்காக வழங்க வேண்டிய நிதி, முழுக்க முழுக்க கூலியாக வழங்க வேண்டிய நிதியை இன்றைக்கு என்னன்னா பல வேலைகளோடு இணைத்து விட்டார்கள். நீங்கள் சாலை போடக்கூடிய பணியை தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தோடு இணைத்து விட்டார்கள். பால்வாடி கட்டக்கூடிய பணியை தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தோடு இணைத்து விட்டார்கள். உங்கள் ஊரில் நாடக மேடை கட்டக்கூடிய பணி, எல்லா பணியையும் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தோடு இணைத்துட்டாங்க. இந்த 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 கட்டடங்கள் எல்லாம் யார் கட்ட போவாங்க? இந்த கட்டடங்கள் எல்லாம் கட்டக்கூடியவர் ஒரு ஒப்பந்தக்காரர் தான் கட்ட போவார். ஒரு ஒப்பந்தக்காரர் கட்ட போனால் என்ன நடக்கும்? ஒப்பந்தக்காரர் கீழே நீங்கள் வேலைக்கு போனால் என்ன நடக்கும்னா, நீங்கள் அவங்க சொல்கிற அளவு, அரசாங்கம் சொல்கிற அளவு வேலை செஞ்சால் மட்டும் பத்தாது. ஒரு நாளைக்கு எத்தனை செங்கல் ஏற்றுவீங்க, எத்தனை கூட மணல் ஏற்றுவீங்க, அதுக்கு தகுதி படைத்த 100 நாள் வேலை பணியாளர்கள் இருந்தால் மட்டும்தான் அவர் வேலைக்கு எடுப்பார். அப்படி இல்லைன்னா நீங்களாம் வேலைக்கு வேண்டாம்னு சொல்லிடுவார். உங்கள் அட்டையை மட்டும் கொடுங்க, உங்கள் பேரில் பதிஞ்சுக்கிறோம், உங்களுக்கு ஒரு காசு கொடுத்துட்றோம், மீதி காசு நாங்கள். அதான் இன்னைக்கு தமிழ்நாடு பூரா நடந்துக்கிட்டு இருக்கு. ஆகவே இந்த திட்டம் யாருக்காக துவங்கப்பட்டதோ, ஏழை மக்களுடைய வாழ்க்கை அதை பாதுகாப்பதற்காக துவங்கப்பட்ட திட்டம் இன்றைக்கு ஒப்பந்ததாரர்களுடைய கொள்ளைக்காக இன்றைக்கு தாரை வார்க்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இதற்கு காரணம் BJP ஆட்சி இன்றைக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த நடவடிக்கை தான். ஆகவே இந்த நடவடிக்கை, இந்த திட்டம் கொண்டு வரப்பட்ட போது விவசாயிகள் மத்தியிலே இது பிரச்சனை உருவாக்கினார்கள். விவசாயிகள் மத்தியில் என்ன சொன்னாங்க? இந்த திட்டம் உருவாக்கப்பட்டால் விவசாய வேலைக்கு ஆள் கிடைக்காது, விவசாய வேலைக்கு ஆள் கிடைக்காதுன்னு சொன்னாங்க. இந்த திட்டம் எத்தனை நாள்? ஒரு வருஷத்துக்கு எத்தனை நாள்? 365 நாளில் 100 நாள் வேலை கொடுத்தா விவசாய வேலைக்கு ஆள் கிடைக்காது என்ற ஒரு பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விட்டார்கள். நம்முடைய விவசாயிகளும் அதற்கு இரையானார்கள். இந்த திட்டம் வர்றதுனால தான் எனக்கு வேலை வாய்ப்புக்கு ஆள் கிடைக்கலன்னு. நம்ம ஊரில் வேன் வச்சு லாரி வச்சு ஒரு பஞ்சாலை முதலாளி எடுத்துகிட்டு போகிறாங்க, இதனால விவசாய வேலைக்கு ஆள் இல்லைன்னு என்றைக்காவது நம்முடைய விவசாயிகள் பேசியிருக்கிறார்களா? ஆனால் இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு ஆள் அனுப்புனா அதனால விவசாய வேலை பாதிக்கப்படும் என்று ஒரு பிரச்சாரத்தை செய்தார்கள். இன்றைக்கு விவசாய வேலை மட்டுமல்ல, இந்த 100 நாள் வேலை திட்டமே கிட்டத்தட்ட பாதிக்கப்படக்கூடிய நிலைமை உருவாகி போச்சு. இந்த ஆண்டுக்கு இப்போ நம்முடைய தமிழ்நாட்டுக்கு மட்டும் கடந்த ஆண்டில் மட்டும் 2500 கோடி ரூபாய் கூலிக்காக வர வேண்டிய பணம் மட்டுமே 2500 கோடி ரூபாய். அதுக்கு மேலே இந்த மாதிரி வேலைகளுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியில் வழங்க வேண்டிய தொகை கிட்டத்தட்ட 5000 கோடிக்கு மேலே இருக்குது. ஆகவே ஒரு போன ஆண்டு 86,000 கோடி ரூபா. போன ஆண்டு எந்த ஊராட்சியிலாவது நீங்கள் தகவல் உரிமை சட்டத்தில் கேட்டு பார்த்தீங்கன்னா 100 நாள் வேலை எத்தனை பேருக்கு வழங்கியிருக்கிறதுன்னு கேட்டால் அநேகமாக பணித்தள பொறுப்பாளர்களை தவிர யாருக்கும் 100 நாள் வேலை கிடைத்திருக்காது. இதுதான் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய நிலைமை. ஆகவே இந்த திட்டத்தை என்ன நோக்கத்துக்காக ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு கொண்டு வந்ததோ, என்ன நோக்கத்துக்காக கம்யூனிஸ்டுகள் இந்த திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தோமோ அது இன்றைக்கு நிறைவேறவில்லை.
ஆகவேதான் இந்த திட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்பது, அதுதான் கிராமப்புற பொருளாதாரத்தை பாதுகாப்பது, கிராமப்புற மக்களை பாதுகாப்பது, கிராமப்புற வளர்ச்சியில் கம்யூனிஸ்டுகள் கவனம் செலுத்திய காரணத்தினால் கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம். ஆகவே இந்த திட்டத்தை எப்பாடுபட்டாயினும் பாதுகாப்பதும் அதற்கான விரிவான போராட்டத்தை நடத்துவதும் ஒவ்வொரு கம்யூனிஸ்டுகளுடைய பங்கு என்று எங்களுடைய மாநாடு தீர்மானிக்க இருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு வன உரிமை சட்டம், நம்முடைய திருமூர்த்தி மலை பக்கத்தில் இருக்கக்கூடிய புலையன் பழங்குடி மக்கள், அவர்கள் குடியிருப்பதற்கு வீடு, உழுவதற்கு நிலம், அவர்கள் வந்து செல்வதற்கான பாதை, இவையெல்லாம் வன உரிமை சட்டத்தில் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த வன உரிமை சட்டம் வருவதற்கும் காரணமாக இருந்தவர்கள் இடதுசாரிகள், இடதுசாரி எம்பிக்கள் 64 பேர் ஆதரவு தெரிவித்த போது கொண்டு வரப்பட்ட சட்டம் வன உரிமை சட்டம். இன்றைக்கு திருமூர்த்தி மலைக்கு ஒரு நம்முடைய மாநில செயலாளர் தலைமையில தான் ஒரு போராட்டம் நடந்தது. இரவு பகலாக போராட்டம் நடந்தது. மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த வன உரிமை சட்ட புத்தகத்தையே படித்துவிட்டு இந்த கோரிக்கை நியாயமானது, இதற்கு வனத்துறை அனுமதி கொடுக்கவில்லை என்று சொன்னாலும் வன உரிமை சட்டம் அனுமதி அளிக்கிறது என்று சொல்லி அதன் மூலமாக இங்கே ஒரு பாதை, ஒரு சாலையை உருவாக்குவதற்கான இதை உருவாக்கியது அந்த திருமூர்த்திமலை கிராம பகுதியினுடைய அந்த புலையன் பழங்குடி மக்களை பாதுகாப்பதற்கான பணியை, அந்த கிராம மக்களை பாதுகாப்பதற்கான பணியை செய்த இயக்கம் கம்யூனிஸ்ட் இயக்கம் என்பதை நாங்கள் பெருமையோடு சொல்ல முடியும். ஆகவே இது மட்டுமல்ல, இன்றைக்கு தஞ்சை மாவட்டத்தினுடைய பகுதிகளிலே பண்ணை அடிமை முறை இருந்தது. இங்கே கூட நம்முடைய இந்த பகுதியிலே கூட குத்தகைதாரர் பாதுகாப்பு சட்டம், இந்த சட்டங்கள் எல்லாம் கம்யூனிஸ்டுகளுடைய போராட்டம் காரணமாக வந்தவை. குத்தகை எடுக்கிற விவசாயிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வருவதற்கு கம்யூனிஸ்டுகள் நடத்திய வீரஞ்செறிந்த போராட்டம் ஒரு காரணம். இன்றைக்கும் தஞ்சை மாவட்டத்திலே அரைப்படி கூலி உயர்வுக்காக 44 உயிர்களை ஒரே குடிசையில் வைத்து தீயிட்டு கொளுத்திய அந்த நெல் உற்பத்தியாளர் சங்கத்தினுடைய அந்த தலைவர்களை எதிர்த்து களம் கண்ட இயக்கம் செங்கொடி இயக்கம். இன்றைக்கும் இந்த உரிமையை நம்முடைய ஏழை மக்களுக்கு, விவசாய கூலி தொழிலாளிகளுக்கு அந்த உரிமைகள்லாம் பெற்றுக் கொடுத்திருக்கிறோமோ என்று சொன்னால் அதற்கெல்லாம் கம்யூனிஸ்டுகளுடைய போராட்டம் காரணம். ஆகவே கிராமப்புற மக்களுடைய விடியலிலே தான் இந்தியாவினுடைய விடியல் இருக்கிறது. ஆகவே கிராமப்புற விடியல் என்பது கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்களாக இருக்கக்கூடிய விவசாய கூலி தொழிலாளிகள், கிராமப்புறத்தினுடைய உடல் உழைப்பு தொழிலாளியாக உழைப்பு செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த உடல் உழைப்பு தொழிலாளிகள், கிராமப்புறத்தினுடைய ஏழை விவசாயிகள், கிராமப்புறத்தினுடைய நடுத்தர விவசாயிகள், இவர்களுடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை உருவாக்கினால்தான், இவருடைய வருவாயை பெருக்கினால்தான் கிராமப்புறத்தினுடைய பொருளாதாரம் உயரும். கிராமப்புறத்தினுடைய பொருளாதாரம் உயர்ந்தால்தான் இந்தியாவினுடைய பொருளாதாரம் உயரும். இந்த சூத்திரத்தை கம்யூனிஸ்டுகள் இது ஒரு சூத்திரமாக மட்டும் பார்க்கவில்லை, வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்தியும் காட்டியிருக்கக்கூடிய செயலை கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய 3 மாநில அரசாங்கங்கள் இன்றைக்கு நிரூபித்து காட்டியிருக்கிறது. இடதுசாரிகளுடைய பலம் பலமாக இருந்தபோது மத்திய ஆட்சியின் மூலமாக சில சட்டங்களை உருவாக்கி கிராமப்புற மக்களை பாதுகாத்திருக்கிறோம். அந்த வகையிலே கிராமப்புற மக்கள் ஆதரிக்க வேண்டிய இயக்கம் என்று சொன்னால் அது நிச்சயமாக இடதுசாரி இயக்கங்கள் தான், கம்யூனிஸ்ட் இயக்கம் தான், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான் கிராமப்புற மக்களுக்கான இயக்கம். அதை நீங்கள் ஆதரிப்பதும் அதனுடைய போராட்டங்களில் தொடர்ந்து பங்கெடுப்பதும் தான் இந்தியாவை பாதுகாப்பதற்கான ஒரே வழி. இன்றைக்கு நம்முடைய மக்களை எல்லாம் ஜாதிய ரீதியாக, மத ரீதியாக, இன ரீதியாக பிரித்தாளுகிற முயற்சியை மத்திய ஆளும் பாஜக அரசு செய்து கொண்டிருக்கிறது. பல்வேறு இடங்களிலே கோவில்களை மையப்படுத்தி பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். நாட்டிலே நடைமுறையிலே மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய நெருக்கடிக்கெல்லாம் தீர்வு என்பதை பேச மறுக்கிறார்கள். கோவிலையும் சாமியையும் சொல்லி மக்களை ஏமாற்றுவதற்கான முயற்சியை எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த வலதுசாரி பாசிச சக்திகளை அடையாளம் காண வேண்டும். இடதுசாரி சக்திகள் இந்தியாவில் பலமடைவதுதான் நம்முடைய கிராமப்புற வளர்ச்சிக்கு உகந்தது. அத்தகைய பணியை நிச்சயமாக கம்யூனிஸ்டுகள் செய்கிற போது இந்த பகுதி மக்கள் அதோடு இணைந்து போராட வேண்டும் என்ற வேண்டுகோளை விடுத்து வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.